ஓம் விநாயகா போற்றி. சனி பெயர்ச்சி இந்த வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனி கும்பம் ராசியிலிருந்து விடுபட்டு மீனம் ராசிக்கு செல்கிறார். அங்கு அவர் மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஏறத்தாழ இரண்டரை ஆண்டு காலம் அங்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த சனி பெயர்ச்சி கும்பம் ராசிக்காரர்களுக்கு பெரிய தண்டனையிலிருந்து விடுபட்ட காலமாகவே அமையும். மேலும் ஜென்மச்சனியின் காலத்தில் நீங்கள் கடும் சோதனைகளையும் போதனைகளையும் வேதனைகளையும் பட்டாலும் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு ஒரு சுப காரிய முன்னேற்றம் தரும் மாத காலமாகவே அமைந்திடும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரித்து ஏழரை சனி உங்களுக்கு இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் இருக்கிறது. எனவே இந்த காலங்களில் நீங்கள் எவ்விதமான நாட்களையும் மாதங்களையும் பயன்படுத்தி சுப யோக காரியங்களை செய்யலாம். அதை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக கும்பம் ராசிக்கு இந்த ஆண்டில் இரண்டாம் வீட்டில் சனி இருந்தாலும் அவர் பார்வைப்படும் இடங்கள் நாலு, எட்டு, பதினொன்றாம் இடங்களை பார்க்கிறார். எனவே உங்களை பொறுத்தவரை நாலாம் வீடு சுகஸ்தானம், வீடு, வாகனம், நிலப்புல வசதிகள், சொத்து பத்துக்கள் மற்றும் தாய்வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். அதே நேரத்தில் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் நீங்கள் அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது சிறப்பாகும். அதேபோல் உங்கள் ஆயுள் பலத்தை பாதிக்க பாதிக்கும் என்ற பயம் வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு குருவின் பலம் இந்த ஆண்டு சிறப்பாக வரப்போகிறது. எனவே பதினொன்றாம் வீட்டையும் சனியின் பார்வைப்பட்டாலும் குருவின் பார்வையும் படப்போகிறது. எனவே உங்களை பொறுத்தவரை இந்த வருடம், அதாவது சித்திரை முடிந்து வைகாசி மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு இந்த ஆண்டு சுப காரியங்கள் அனைத்தையும் செய்யும் நல்ல கா ஒரு பலனை குரு தருகிறார். ஏன்னா குரு பலம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் ஏற்படுவது ஒரு சிறப்பான அதிர்ஷ்டஸ்தானமாகும் ஐந்தாம் இடம். எனவே நீங்கள் குரு பலத்தின் மூலம் ஐந்து, ஏழு, அதேபோல் உங்களை பொறுத்தவரை அவர் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்ப்பதால் தன்னம்பிக்கை தைரியத்துடனும் பாக்கிய பலத்துடனும் பூர்வ புண்ணிய பலத்துடனும் அனைத்து சுப காரியங்களையும் உங்களால் இந்த ஆண்டு செய்து விட முடியும். ஆனால் நீங்கள் மிக முக்கியமாக இந்த சுப காலங்கள் எவ்வாறு பயன்படுத்தி என்பதை பற்றி இப்பதிவில் முழுவதும் பாருங்கள். அப்போதுதான் உங்களால் இந்த சுப காரியங்களை உரிய முறையில் பயன்படுத்தி சுபமாக்க முடியும். எனவே கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயம் சுப காரியங்கள் அனைத்தையும் செய்யும் மாதமாகவே இருக்கும். உங்களுக்குரிய நல்ல நாட்கள் திரையில் காட்டப்படுகிறது. முக்கியமாக அவிட்டம் சதயம் ஒன்று ரெண்டாம் பாதத்துக்கு மட்டுமே இந்த வருடத்தில் சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த காலங்களை பயன்படுத்தி சுபகாரிய முன்னேற்றத்தை பெற்றுவிடலாம். அவிட்டம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் சனி ஆதிக்க நாட்களாகும். இந்த ஆதிக்க நாட்களில் நீங்கள் சுப நாட்களை பயன்படுத்தி மேன்மையான சுப பலன்களை பெற்றுவிடலாம். சுப நாட்கள் பின்னால் உங்களுக்கு திரையில் காட்டப்படும். அவிட்டத்திற்கும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சுப நாட்கள் காட்டப்படும். அந்த நாட்களை குறிப்போ குறித்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் இந்த ஆண்டு எந்தவித முயற்சிகளிலும் வெற்றிகளும் சுப காரியங்கள் இனிதே நடைபெறும் பலத்தையும் குரு பகவானாரால் நீங்கள் செய்ய முடியும். எனவே சுப நாட்கள் இப்போது அவிட்டம் நாலாம் பாதத்திற்கு ஒரு நூற்றி இருபது நாட்கள் காட்ட காட்டப்படுகிறது சனி ஆதிக்க நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் சுப நாட்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அது எவ்வாறு என்பதை பின்னால் வரும் திரையில் கூடிய காட்டப்படும் உங்களுக்கு. அந்த நட்சத்திரங்களில் சனி சஞ்சாரம் செய்யும் நாட்கள் நீங்கள் அனைத்து சுப காரியங்கள் செய்தால் இனிதாக சுபமாக அந்த காரியங்கள் நிறைவேறும். ஏனென்றால் குருவினர் இருப்பதால் சுப நாட்களில் தான் நீங்கள் சுப முயற்சிகளை செய்ய வேண்டும். மற்ற நாட்களை நீங்கள் தவிர்த்து வருவது சிறப்பாகும். சதயம் ஒன்றாம் பாதத்திற்கும் ஒரு நூற்றி மூணு நாட்கள் சனியின் ஆதிக்க நாட்கள் இருக்கிறது. அவர்களும் அந்த நல்ல நாட்களை பயன்படுத்தி இந்த ஆண்டு மேன்மையான சுப காரியங்களை செய்யலாம். அதேபோல் அவிட்டம் இரண்டாம் பாதத்திற்கு பங்குனி மாதம்தான் உங்களுக்கு சனி ஆதிக்க நாட்கள் வருகிறது. ஒரு இருபத்தி நாலு நாட்கள் மட்டுமே உங்களுக்கு சனியின் ஆதிக்க நாட்கள் இந்த வருடத்தில் அமைகிறது. தொடர்ந்து அடுத்த சித்திரை முதல் உங்களுக்கு உண்டான காலங்கள் பலன்கள் பதிவுகள் விளக்கமாக தரப்படும். எனவே இந்த ஆண்டு இருபத்தி நாலு நாட்கள் மட்டுமே உங்களுக்கு சுப நாட்கள் இருந்தாலும் சரியான முயற்சி செய்து நல்ல நாட்கள் நீங்கள் பயன்படுத்தினால் நீங்களும் சுப காரியங்களை செய்ய ஒரு ஆரம்ப நாளாக இருக்கும். எனவே அனைத்து கும்பம் ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டில் சுப காரியங்கள் சில. ஏனென்றால் உங்களுக்கு பொறுத்தவரை இப்பொழுது சுப நாட்கள் காட்டப்படுகிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் போன்ற நாட்கள் உங்களுக்கு சுப நாட்களாகும். இந்த நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது நீங்கள் நல்ல காரியங்களை செய்யலாம். அதேபோல் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் போன்ற பதினைந்து நாட்களில் நீங்களும் சுப காரியங்களை செய்யலாம். பொதுவாக சுப காரியங்கள் இந்த வருடம் உங்களுக்கு பொங்கு சனி, அதாவது முதல் சுத்தாக இருப்பவர்கள் சிறிது கஷ்டமாக இருந்தாலும் இரண்டாவது சுற்றில் வருபவர்கள் யோக பலன்களும் கிடைக்கும். எனவே நீங்கள் முதல் சுத்த இரண்டாவது சுத்த வயதிற்கேற்ற முயற்சிகளை செய்து நல்ல பலன்களை பெறலாம். வழிபாடுகளும் தான தர்மங்களும் சனீஸ்வரர், ஆஞ்சநேயர், விநாயகர் வழிபாடுகளும் திருநள்ளாறு, கன்யா க குச்சனூர் போன்ற ஸ்தல வழிபாடுகளும் உங்களுக்கு சிறப்பான நன்மை தரும். குருவின் வழிபாடுகளும் குரு ஸ்தலங்கள் தட்சிணாமூர்த்தி, ஆலங்குடி வழிபாடுகளும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்த்துக்கள்.